தலைவா, உன் காது கேட்கலையா? வா சாமி, எங்க குல சாமி.
So yes, Brock Lesnar return ஆயிருக்காரு. ஸோ அப்கமிங் நம்ம லைவ்ல டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ வருவாரா மாட்டாரான்ற மாதிரி பார்க்கும்போது ஸோ மறுபடியும் Brock Lesnar return ஆயிருக்காரு. அண்ட் ஆல்சோ மேட்சஸும் நடந்திருக்கு. ஸோ மெயின் ஈவெண்ட்ல நடந்துச்சு. ஸோ மெயின் ஈவெண்ட் அந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முடிச்சிருக்காங்க. இன்னைக்கான கார்டை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பயங்கரமாக தான் டபிள்யூ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்துடலாம். அண்ட் ஆல்சோ இப்போ வரைக்கும் கரண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் நடந்திருக்கு. ஸோ நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வர்சஸ் ஜான்சினாக்கான மேட்ச். இந்த மேட்சோட ஸ்டிபுலேஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஸ்ட்ரீட் ஃபைட் தான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே கொடுத்துருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ஃபார்மன்ஸ்லாம் பயங்கரமாகவே ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ணாமல் மேட்சஸ் டேக் பண்ணிட்டாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் அந்த ஆடியன்ஸ் ஆண்ட போய் அந்த பேரிகார்டு மேலலாம் ஒரு பவர் பாம்பு போடுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஃபினிஷர் ஒரு பத்து தடவையாச்சும் போட்டிருப்பாங்க. மாற்றி மாற்றி கிக் அவுட் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். மேட்ச் போக போக ஹைப் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ எஸ், இந்த இடத்துல ராக்கோ வரல, டிராவிஸ் ஸ்காட்டும் வரல. But match was awesome guys. So சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க தான் சொல்லணும். அண்ட் ஆல்சோ நம்மளுடைய கோடி ரோட்ஸ் ஒரு சில டீசர்ஸ்லாம் கொடுத்துருப்பாரு. ஸோ ஒருவேளை ஹீல் டர்ன் பண்ணிடுவாருன்ற மாதிரி பல இடத்துல பார்க்கப்பட்டனால அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. ஸோ கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரன்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஸோ அதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவார். ஸோ ஜான்சினாவுடைய ஃபேஸ் டர்ன் பயங்கரமாகவே இருந்துச்சு. அந்த என்ட்ரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிரிப்போட தலைவன் வந்தார். இதெல்லாம் ஏன்டா மறைச்சு வச்சிங்க, நாலு மாதம் காட்டாமலே வச்சிருந்தீங்களான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி மேட்ச் முடிஞ்சு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாரு. ப்ரெடிக்ஷனில் சொல்லியிருந்தோம். ஸோ ப்ரெடிக்ஷனில் என்ன சொல்லியிருந்தோம்னா, ஸோ கோடி ரோட்ஸ் ஹீல் டர்ன் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணுவார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் இல்லை, கோடி ரோட்ஸ் ஹீல் டர்ன் பண்ணல, ஃபேஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணாரு. வின் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம கோடி ரோட்ஸுக்கு கோடி ரோட்ஸ் வந்து நம்மளுடைய சீனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சல்யூட் அடிச்சுட்டு இந்த மேட்சோட இந்த இடத்த விட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. சீனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஷாக்கிங்லி Brock Lesnar பார்த்தீங்கன்னா வராரு. நான் பல வீடியோஸில் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம இப்போ நம்ம டேனியல் கார்மியர் சொன்னதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா Brock Lesnarோட ஹைப் ஏறி இருக்குது. ஸோ இவரே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் ஏற்றி விடுறாருன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ கரெக்டாக Brock Lesnar வந்திருக்காரு. வந்தது மட்டும் இல்லாமல் சீனாவை ஃபேஸ் ஆஃப் பண்ண மட்டும் இல்லாமல் ஒரு எஃப்ஐ கனெக்ட் பண்ணி விட்டு இந்த இடத்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்காரு. ஸோ Brock Lesnar fans கோவப்படாதீங்க, ஏன்னா ஒரு சின்ன ஃபேக்டர் சொல்லிக்கிறேன். ஸோ பார்க்க தலைமை அப்படியே நம்ம டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ் அந்த ட்ரிபிள் ஹெச் மாதிரியே இருந்தார். ஸோ தப்பா எடுத்துக்காதீங்க. மற்றபடி Beast Incarnate is here. So தலைவர் ரிட்டர்ன் கொடுத்துறாரு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.